ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. முதல்ல எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது நான் வீடியோ போட்டு. என் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலத்தை நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இழந்துட்டேன். அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. ஸோ எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் ரெகுலராக வாரத்துக்கு ஒரு வீடியோவாச்சு போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி குடியாத்தம் ரூட்டில் கரசமங்கலம்ன்ற கிராமத்தில் வேலூர் மாவட்டத்தில் புதுசாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பசுமைவன navashakthi amman ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தை தரிசிக்க தான் போயிட்டுருக்கோம். வேலூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த கோயிலுக்கு ஒன்பது கிலோமீட்டர் வருங்க. அதே நம்ம காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கரசமங்கலம்ன்ற கிராமத்துக்கிட்ட வந்தாச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரசமங்கலம் கூட்ரோடு. இங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டரில் பார்த்தீங்கன்னா கல்வி உலகம்ன்ற ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு கொஞ்சம் தூரத்தில் இந்த கோயிலோட ஆர்ச்சு இங்கே இருக்குங்க. இந்த ஆர்ச் வழியாக நம்ம உள்ளே போனோன்னா இங்கேருந்து அரை கிலோமீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்ரீ pasumaivana navashakthi amman ஆலயம் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சு. வாங்க நம்ம போய் சுவாமியை தரிசிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கோவிலோட ராஜகோபுரம். இங்கே பார்த்தீங்கன்னா நவசக்தி அம்மனோட ஒரு உருவத்தில் ஒன்பது சிரசு இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இதோட உயரம்னு பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது அடி உயரம் இருக்கும் இந்த நவசக்தி அம்மனோட சிலை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சரஸ்வதி, இன்னொரு பக்கம் லக்ஷ்மியோட சிலையும் வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு ஏன் இந்த பசுமைவன நவசக்தி ஆலயம்னு பேர் வந்ததுன்னா, இந்த ஆலயத்தில் ஐந்து திசைகளில் ஐந்து காவல் தெய்வங்களுக்கு மத்தியில் நவசக்தி அம்மன் பசுமையாக இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு பசுமைவன நவசக்தி ஆலயம்னு பேர் வந்தது. இங்கே கோயிலோட நுழைவாயிலில் மேலே பார்த்தீங்கன்னா நவசக்தி அம்மனோட சிலை இருக்குது. அவங்க காவலுக்கு ரெண்டு பக்கம் துவாரகைகள் இருக்காங்க. வாங்க நம்ம ஆலயத்துக்குள்ளே போய் ஐந்து காவல் தெய்வங்களையும் பசுமை நாயகியான நவசக்தி அம்மனையும் தரிசிக்கலாம். ஆலயத்துக்குள்ளே வந்த உடனே இங்கே முதல்ல இருக்கிறது ஐந்து காவல் தெய்வங்களில் முதல் காவல் தெய்வமான கோட்டை நாயகி பத்ரகாளி அம்மன். பஞ்சமுக சக்தியில் ஆகாய சக்தியாக இருக்கிறவங்க கோட்டை நாயகி பத்ரகாளி அம்மன். இவங்களை தரிசிச்சிடுங்க.
ஆலயத்தோட இரண்டாவது நுழைவாயிலில் ஒரு பக்கம் இருக்கிறவர் விநாயகர், இன்னொரு பக்கம் இருக்கிறவர் முருகர். இவங்களை வணங்கிட்டு நம்ம ஆலயத்துக்குள்ளே போகலாம். நம்ம அம்மனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி நான்கு காவல் தெய்வங்களையும் தரிசிச்சுட்டு வந்துடலாம். வாங்க, முத போய் நம்ம காவல் தெய்வங்களை தரிசிக்கலாம். இந்த ஆலயத்தில் இருக்கிற நவசக்தி அம்மனுக்கு காவல் தெய்வமாக இருக்கிற ரெண்டு காவல் தெய்வமாக இருக்கிறாங்க. அதில் முதல் காவல் தெய்வமாக இருக்கிறவங்க வராகி அம்மன் வலது புறத்தில் இருக்கிறாங்க. அடுத்து ஆலயத்தோட அக்னி மூலையில் அங்காள பரமேஸ்வரி இருக்காங்க, தவக்கோலத்தில் இருக்கிறாங்க. மற்ற ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மன் ருத்ர கோலத்தில் இருப்பாங்க. ஆனால் இந்த கோ இந்த ஆலயத்தில் மட்டும்தான் அம்மன் தவக்கோலத்தில் இருக்காங்க. ரொம்பவும் சாந்தமாக இருக்காங்க. இவங்கள வணங்கிடுங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சிவனோட குழந்தை வடிவமான காலபைரவர். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சிவனோட சன்னதி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் வந்து உருவ சிலையும் இருக்குது, சிவனோட லிங்கமும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பௌர்ணமிக்கும் சிறப்பு பூஜையும் சிறப்பு அலங்காரமும் நடக்கும். அதே மாதிரி சிவராத்திரிக்கு ரொம்பவும் விசேஷமான பூஜைகள் நடக்கும். அடுத்து மூணாவது காவல் தெய்வமான முனீஸ்வரன். நவசக்திகளில் ஒரு சக்தியான காத்தோட அம்சமாக இந்த குபேர மூலையில் வேப்பலக்காரி அம்மன், கருப்பசாமி, முனீஸ்வரன் இவங்க மூணு பேரும் இந்த குபேர மூலையில் இந்த ஆலயத்தில் இந்த இடத்துல அமைஞ்சிருக்காங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பெருமாள். இந்த ஆலயத்தில் மட்டும்தான் லக்ஷ்மி பெருமாள் உருவ சிலையோடு இருக்கார். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவில் தான் நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஆலயத்தில் மட்டும்தான் லக்ஷ்மி பெருமாளோட சிலை இருக்குது. லக்ஷ்மி பெருமாள் அள்ளி தரக்கூடிய காமதேவியோட இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்தகன்னி மாதர்கள் சன்னதி.
அடுத்து நான்காவது காவல் தெய்வமான புத்துமாரியம்மன். நவசக்திகளில் ஒரு சக்தியான மண், மண்லேருந்து வரவங்க தான் புத்துமாரியம்மன். நான்காவது காவல் தெய்வமான புத்துமாரியம்மன் நாகதேவதை குடைப்பிடிக்க அவங்களுக்கு கீழே அமர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சிவநாகம் இருக்காங்க, விஷ்ணு நாகம், சர்ப்பநாகம்ன்ற நாக தெய்வங்கள் இருக்காங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா துளசி மாடம் இருக்குது. வலது பக்கம் சிவன் இருந்தா இருக்குது, இடது பக்கம் பார்வதி தாயார் இருக்காங்க. அடுத்து இங்கே பார்வதி தேவி கிட்ட இருக்கிற லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று கண்கள் இருக்குது. மூன்று கண்களோடு இருக்கிறாங்க இந்த பார்வதி தேவி. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பைரவி தாயார் இருக்காங்க. வலது பக்கம் கால பைரவர், இடது பக்கம் பைரவி தாயார். அடுத்து ஐந்தாவது காவல் தெய்வமான கங்கை அம்மன். ஈசானி மூலை, ஈசான ஈசானி மூலைனா ஈசனோட உச்சின்னு சொல்லப்படுது. ஈசனோட உச்சியில் கங்கை அம்மன் இருக்காங்க. கங்கை அம்மன் தலையிலேருந்து தண்ணி வர மாதிரி இந்த குளத்தை வடிவமைச்சிருக்காங்க. இந்த குளத்துல கங்கை அம்மன் தலையிலேருந்து தண்ணி வர்றதுனால இந்த குளத்துல குளிச்சுட்டு நம்ம கோயிலை சுற்றி வந்தோம்னா நம்ம செஞ்ச பாவம் கர்மம்லாம் தீர்க்கப்படும்னு நம்பப்படுது. அடுத்து நவசக்தி அம்மனோட இரண்டாவது காவல் தெய்வமான பிரத்யங்கிரா தேவி தாயார், இவங்கள வணங்கிடுங்க. அடுத்து நம்ம போய் மூலவரான நவசக்தி அம்மனை தரிசிக்கலாம். இங்கே மூலவரான நவசக்தி அம்மனை தரிசிக்க வந்தோம்னா இங்கே வெளியே துவாரசக்திகள் இருக்காங்க. துவாரசக்திகளாக ரெண்டு பக்கமும் காளி தெய்வங்கள் இருக்காங்க. அம்மன் சன்னதிக்கு வெளியே பார்த்தீங்கன்னா இங்கே அஷ்டலக்ஷ்மிகளோட சிலைகள் வச்சுருக்காங்க. இவங்க தான் மூலவரான pasumaivana navashakthi amman தாயார். இவங்களை வணங்கிடுங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஆலயமாக இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. எல்லாரும் வந்து அம்மனை தரிசிங்க. எல்லா வளமும் பெறணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நம்ம.
நம்ம கோயிலுக்கு மேலே வந்தோன்னா இங்கே உலகத்துக்கு முக்கியமான சக்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று பேரோட சன்னதியும் இருக்குது. அடுத்து அவங்களுக்கு நேர் எதிர மூலவரான நவசக்தி அம்மன் மாதிரியே அந்த சன்னதிக்கு மேலே நவசக்தி அம்மனோட சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நவசக்தி அம்மனோட தீபஜோதி இங்கே அணையா விளக்கு மாதிரி இருக்குது. இந்த ஆலயத்துக்கு வந்து கடைசியாக இந்த தீபஜோதியை வணங்கினா தான் இந்த. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா உத்ரகாளி அம்மன் சன்னதி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பலி கொடுக்குறதெல்லாம் இந்த இடத்துல பலி கொடுக்கலான்னு கோயிலேருந்து கொஞ்சம் தள்ளியே இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கும் ஆலயத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த இடத்துல பலி கொடுக்குற வேண்டுறவங்க இந்த இடத்துல பலி கொடுக்கலாம் அப்படின்ற இடமும் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ இதோட முடியல. இதோட தொடர்ச்சி அடுத்த சில நாட்டில் அப்லோட் செய்கிறேன். இந்த கோயிலை பற்றி, இந்த கோயிலை உருவாக்குனவரே அடுத்த வீடியோவில் உங்களுக்கு முழு விவரத்தோடு சொல்லுவார். அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.